வணக்கம். நான் உங்கள் தீனதயாளு மோர்சிங் கலைஞன். நம்முடைய அன்பு சகோதரியார் திருமதி சோபனா அவர்களுடைய நடனப் பள்ளியின் 20வது ஆண்டு நிறைவு பெருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றது. நர்த்தனாலயா நாட்டிய பள்ளி மிகவும் அக்கறையுடன் ஆர்வத்துடன் குழந்தைகளை கலைத்துறையிலே உந்துதல் பண்ணி அவர்களை ஊக்கமளித்து ஆற்றல் தந்து அரங்கேற்ற முறை அழைத்துச் சென்று அவர்களை கலைத்துறையிலேயே பிரகாசிக்க செய்வதிலே சோபனா அவர்களுடைய சேவை மிகவும் போற்றத்தக்கது. நர்த்தனாலயா நாட்டிய பள்ளியில் நானும் பலமுறை அங்கு விஜயம் செய்து நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு இசைத்துள்ளேன். ஒரு கலைஞனாக மட்டுமல்லாமல் என்னுடைய உடன் பிறந்த சகோதரியாக திரு சோபனா அவர்கள் மிகவும் கலைஞர்கள் மீது அக்கறை கொண்டு அன்போடு அழைத்து அவர்களையும் ஆதரிப்பதிலே மிகவும் பெருமைக்குரியவர். திருமதி சோபனா அவர்கள் ஒரு பாரம்பரியமிக்க பக்தி பாரம்பரியமிக்க ஒரு தமிழ் இலக்கணம் பாரம்பரியமிக்க குடும்பத்தில் வந்தவர். அவர் திருமணம் சென்ற குடும்பமும் அதுபோன்ற ஒரு பெரிய பக்தி பாரம்பரியமிக்க குடும்பத்தினுடைய பாரம்பரியம் எந்த விதத்திலும் வழுவாமல், மரபு முறை வழுவாமல் அந்த நெறியிலே சென்று தன்னுடைய கலையை பரப்பி ஆங்கில கலாச்சாரம் மிகுந்த ஆஸ்திரேலிய நாட்டிலே நம்மளுடைய தொன்மையான கலையான பாரத கலையை அங்கே நிலைநாட்டிக் கொண்டிருப்பதிலே அவருடைய சேவை பாராட்டத்தக்கது. அன்பு சகோதரியார் சோபனா அவர்களுக்கு என்னுடைய இதயத்திலிருந்து பொங்கி வழியும் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். வணக்கம். மேலும் நர்த்தனாலயா நாட்டியப்பள்ளி 25வது ஆண்டு பொன்விழா ஆண்டு 50வது ஆண்டு நூற்றாண்டு விழாக்கான நான் வாழ்த்துகிறேன். வணக்கம்.